அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஒரு வழியா மேட்ரி மொழியில் பதிவு பண்ணியாச்சு எப்படியும் நமக்கு தகுந்த ஒரு பொண்ணு கிடைச்சிரும் இனிமே வீட்டுக்கு போனதும் பொண்ணு பார்க்குற வேலை தான் லேப்டாப்போட ரூமுக்கு வந்தாச்சு முதல்ல தௌசண்ட் மேட்ரிமணி ஓப்பன் பண்ணி நமக்கு ஏதாவது பொண்ணு செட் ஆகுதான்னு தேடி பார்ப்போம் வெப்சைட்டு ஓப்பன் ஆயிடுச்சு என்னது காலிங் பில் சத்தமும் கேட்குது ஒருவேளை நல்ல சகண்டுமோ அப்போ இன்றைக்கி ஏதாவது பொண்ணு கிடைக்கும் ஆமாம் கதவை திறந்து யாருன்னு பார்ப்போம் எனது வயசான ஒரு ஜோடி நின்றுருக்காங்க ஆமாம் என்ன விஷயம் நாங்கள் மேல் வீட்டுக்கு புதுசாக குடி வந்தவங்க அதான் தெரியுமே பச்சுக்கன்னு கல்யாண பத்திரிக்கை நீட்டுறாரு ஆஹா எங்கள் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம் அவசியம் குடும்பத்தோடு வந்துடுங்க குடும்பத்தோட வேலைக்காரி பின்னால் நின்றுட்டு பார்த்து குடும்பத்தோடன்னு சொல்கிறாரு மேடம் சாரை கூட்டிட்டு அவசியமாக கல்யாணத்துக்கு வந்துடுங்க ஆஹா முடிவு பண்ணிட்டான போயிட்டாங்க இவ்வளோ கோமா திரும்புறீங்க காப்பியெல்லாம் தட்டி விட்டீங்கல்ல உன்னை யார் எனக்கு பின்னாடி வந்து நிக்க சொன்னது அட காப்பி எடுத்துட்டு வந்தேன் நீங்க கதவு பக்கத்தில் வரவும் உங்க பின்னாடி அப்படியே வந்த நின்றுட்டேன் முதலாளி உன்னை வேலைக்கறியா வச்சதே தப்பு வேலை காரிய வைக்காம வேற என்னவோ வைப்பீங்களாக்கும் ஒரு பெரிய மனுஷன் பேசிக்கிட்டு இருக்க இடத்துல உனக்கு என்ன வேலை ஆனால் பெரிய மனுஷன் சொல்லிதான் இன்னும் கண்ணலமாகாமல் இருக்குதுங்களா ஆஹா கரெக்டாக ஐயா வாயை கொடுத்தா வம்புல மாட்டிக்கணும் கொஞ்ச நேரம் இருங்க இந்த காப்பியெல்லாம் நான் தொடச்சி போடுறேன் ஆஹா காப்பி போச்சே சரி தொடக்கிட்டோம் ஆஹா தொடக்கிற வேகத்தில் முந்தான மிஸ் ஆனது கூட கவனிக்காமல் இருக்கல ஐயா சரோஜா ப்ளீஸ் மூடுமா ஐயோ மறந்துட்டேனுங்க முதலாளி இதோ மூடுறேன் ஆஹா நாம ஒன்று சொன்னால் இவ கதவை மூடுறாளே கதவை மூடிட்டேனுங்க முதலாளி நான் கதவை சொல்லலை வேற என்னத்தை சொன்னீங்க ஓ மாற அப்போ சொன்னேன் போதுமா அட தெரியாமல் வேலையிடுச்சுங்க நீ பின்னால் வந்து நிற்கவும் அவங்க வேற மாதிரி நினச்சி பேசிட்டு போகிறாங்க அட விடுங்க முதலாளி நானே அதை பெருசாக எடுத்துக்கல நீங்கள் ஏன் பெருசு படுத்துறீங்க ஐச்சோ ஐச்சோ அட எதுக்காக தலையில் அடிச்சுக்கிறீங்க ஒரே ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதால எவ்வளோ அவமானப்பட வேண்டியிருக்கு ம் பெசாம வெளியே பேச்சலர்னு போர்டு வச்சிட வேண்டியதுதான் அட வேய்ங்க முதலாளி எனக்கும் கௌரவமாக இருக்குமில்ல சின்னது உனக்கு கௌரவமாக அட ஆவங்க யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கல்ல கும்பிட்ட கும்பிட்ட கல்யாணம் ஆனவங்க வீட்டில் வேலை செஞ்சாலே சந்தேகப்படுறாங்க இதில் பேச்சுலர்னு போர்டு மாட்டி நீ வேலை செஞ்சால் உன் மேலே சந்தேகப்பட மாட்டாங்களா ஆ அடை சந்தேகப்படுறவங்க பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க நமக்கு என்ன முதலாளி இருங்க வேறு காப்பி எடுத்துகிட்டு வர்றேன் நமக்கு மானம் போகுதுன்னா அவளுக்கு அது கௌரவம்னு சொல்கிறாள் ஐயா இந்தாங்க முதலாளி காப்பி ஆனால் பேச்சுலர்னு போர்டு வைக்க போகிறேன்னு சொன்னீங்களே வைக்கத்தான் போகிறீங்களே வைக்கத்தான் போகிறேன் சரோஜா போடி இல்லை அட வேற என்னத்துக்கு வைக்க போகிறீங்க புது வேலைக்காரி ஐயோ என்ன முதலாளி இப்படி சொல்கிறீங்க நான் உங்களை தான் முதலாளி இருக்கேன் என்ன அது என்ன நம்பியா அட உங்க வீட்டு வேலையை நம்பி இருக்க முதலாளி அசான பார்த்தேன் கொஞ்ச நேரத்தில் கொலை நடுங்கி போயிட்டனேம்மா